வருகிறார்கள். என்னை சுற்றி என்னை நேசிக்கிற கூட்டம் பெருகிக் கொண்டு போகிறது. கேம்பெயினை தொடங்கவா, மைக்கை கையில் எடுக்கவா, எல்லாம் பதறிட்டான்.
அனைவருக்கும் வணக்கம். சீமான ஒரு தரமான சம்பவம் வந்து பண்ணி விட்டார். இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்து பிரச்சாரத்தில் இருக்காரு. அப்போ என்ன சொல்றாருன்னா, நேசிக்கிற கூட்டம் வந்து அதிகமாயிருச்சு, எனக்கு வந்து ஆதரவு வந்து அதிகமாயிட்டு இருக்கு. அதனால தான் நடிகர் விஜய் பார்த்தீங்கன்னா வந்து கேம்பெயினை தான் தொடங்கட்டுமா, கையில் மைக்கு எடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் வந்து நம்மளுடைய மைக் சின்னத்தை வந்து அவர் வந்து காட்டுறாரு. எனக்கு வந்து அவர் ஆதரவு கொடுக்குறாரு. அதே மாதிரி விஜய் ஆண்டனி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாரு. ஜிவி பிரகாஷ் வந்து ஆதரவு கொடுக்குறாரு. இந்த மாதிரி வந்து பார்த்தா என்னை நேசிக்கிற கூட்டம் வந்து அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லி மேடையில் வந்து வேற லெவலில் ஒரு சம்பவம் வந்து செஞ்சு விட்டாரு. அப்பயே வந்து சொல்றாரு, அதாவது விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மைக்கை வந்து வச்ச உடனே, ஏன்னா மைக்கு தெரியும் அது அந்த இடத்துக்கு தேவையே இல்லை. ஆனால் வாண்டாட நாம் தமிழர் கட்சி நம்ம மைக் சின்ன வச்ச உடனே வந்து திராவிடருக்கெல்லாம் வந்து அள்ளு விட்டு போச்சு இல்லையா, கதர் கதர்னு கதறிட்டு இருக்காங்களே, அதை வந்து சொல்லி ஒரு சரியான ஒரு சம்பவம் பண்ணி விட்டாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆதரவு கொடுக்குறாங்க. அதுலேயும் நடிகர் விஜய் வந்து சீமானுக்கு ஆதரவு கொடுத்து அந்த மைக் சின்னத்தை வந்து வச்சதெல்லாம் உண்மையாலுமே வந்து ஒரு நல்ல விஷயம். நம்மளாம் முன்னாடி நினைச்சோம் அப்படின்னா, அதாவது நாம் தமிழர் கட்சி ஓட்டை பிரிக்க தான் விஜய் வந்து வர்றாரு அப்படி இப்படின்னு சொல்லி கூட நம்மளுக்கு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. நாம் தமிழர் கட்சி ஆதரவாக அண்ணன் சீமானுக்கு ஆதரவாக தான் வந்து விஜய் வர்றாரு அப்படின்னு சொல்லி அவர் மைக்கை வந்து வச்சப்பே தெரிஞ்சிச்சு அவர் வந்து ஒரு நல்ல வர்றா ஒரு நல்ல எண்ணத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கே வர்றாரு. அது நாம் தமிழர் கட்சி மாதிரி ஒரு கட்சியை வந்து ஆதரிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவர் மேலே வந்து நம்மளுக்கு இன்னும் கூடுதலாக விஜய் மேலே வந்து ஒரு மரியாதை வந்துச்சு. அதான் சீமான் வந்து மேடையில் வந்து சொல்கிறாரு, என்னை சுற்றி வந்து இப்போ நேசிகர் கூட்டம் வந்து அதிகமாயிருச்சு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் குமார் இப்போ ஒரு பட போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதிலே வந்து இந்த மைக்கை வச்சு நாம் தமிழர் கட்சி மைக்கை வச்சிருக்காரு. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. அது நம்மளுக்கு ஒரு சம்பவம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த எலெக்ஷனில் நீங்கள் வந்து உண்மையாலுமே வந்து விஜய் ரசிகராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. நேராக நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஓட்டு போடுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் அவர் வர்றாரு. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் வந்து நீங்கள் விஜய் ரசிகராக இருந்தீங்க, உங்களுக்கு ஓட்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சீமானுக்கு வந்து போடுங்க. சீமானு டேரெக்டாக சொல்லிட்டாரு, அதே மாதிரி விஜய் வந்து டேரெக்டாக சொல்லிட்டாரு. இந்த இன்னைக்கு தரமான சம்பவம் வந்து பண்ணி விட்டுருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.